தனது மனைவியிடம் நம்பிச் சொன்ன ஒரு வார்த்தையில் தன்னிலை இழந்த தலைமைகள். உண்மை சம்பவம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இலங்கை வரலாற்றில் ஒரே ஒரு இரவு முழு நாட்டின் விதியை மாற்றப்போனது. அதுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ஜனவரி இருபத்தி ஏழு. நள்ளிரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. உலகின் முதல் பெண் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கின் அரசை கவிழ்க்க இலங்கையை இராணுவ ஆட்சியின் கீழ் கொண்டுவர ஒரு ரகசிய திட்டம் தயாராக இருந்தது. இதற்குப் பெயர் கர்னல்களின் குடியரசு புரட்சி. ஏன் இந்த சதி தீட்டப்பட்டது என்றால், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறுக்குப் பிறகு சிங்களம் மட்டும் சட்டம் என்றவுடன் ஆங்கிலம் கற்ற உயர்நிலை அதிகாரிகளை கடுமையாக வெகுண்டெழச் செய்தது. அரசியல் தலையீடு, பதவி உயர்வுகளில் பாரபட்சம், இராணுவத்தை பொதுமக்களுக்கெதிராக பயன்படுத்தியது, இவை அனைத்தும் ஒரு வெடிப்பை உருவாக்கின. அந்த வெடிப்புதான் ஆபரேஷன் ஹோல்ட்ஃபாஸ்ட். திட்டம் தெளிவானது. கொழும்பு நகரை முழுவதும் முடக்க வேண்டும், பிரதமர் மற்றும் முக்கிய அமைச்சர்களை ஒரே இரவில் கைது செய்ய வேண்டும், வானொலி நிலையங்களை கைப்பற்றி இராணுவ ஆட்சி அறிவிக்க வேண்டும். இந்த சதிக்கு பின்னால் இராணுவம், காவல்துறை, சிவில் நிர்வாகத்தின் உயர் அதிகாரிகளே இருந்தார்கள். ஆனால் இது நடந்திருக்கவில்லை. ஏனெனில் சதி தொடங்கும் சில மணி நேரங்களுக்கு முன் இந்த ரகசியம் அவர்களில் ஒருவர் தனது மனைவியிடம் சொன்னார். அந்த ஒரு வார்த்தை அரசை எச்சரித்தது. உடனடி நடவடிக்கை. அனைத்து சதிகாரர்களும் கைது செய்யப்பட்டனர். ஒரே இரவில் இலங்கையின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டது. இந்த சம்பவத்திற்குப் பிறகு இராணுவம் பலவீனமடைந்தது. பட்ஜெட் குறைக்கப்பட்டது. சிவில் அரசு இராணுவ உறவு வெவ்வேறு மாறியது. ஒரு இரவு, ஒரு ரகசியம், மாறிய வரலாறு. இந்த உண்மை சம்பவம் பற்றி நீங்கள் முன்பே கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?